ஹாய் ஹலோ கைஸ், நம்ம Venba Tex பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பரான சில்க் காட்டன் சாரீஸ் கொண்டு வந்திருக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆஃபரில் இப்போ பார்க்க போகிறீங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்ச் வரைக்குமே நம்ம Elampillai மார்க்கெட்டில் போயிட்டுருக்கு. நம்ம Venba Tex பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு ஒரு சூப்பரான ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா கொரியருமே ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சூப்பரான ஆஃபர் என்னென்னா தமிழ்நாடு முழுக்க கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. வேர்ல்டு வைடு பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ்னால் அனுப்புவோம். நம்ம Venba Tex ஒரு சாரினால் எடுத்துக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்களோட சொந்த தயாரிப்பு. ஒரு சாரினாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கே வரும். ஓகேங்களா? நீங்கள் ஒரு சாரீ ஜஸ்ட் ஒரு பீஸ் வேணுனாலும் நம்ம Venba Tex தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். நிறைய கலர்ஸ் இருக்குது. நான் ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் எது பிடிச்சிருந்தாலும் தாராளமாக கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெரைட்டியில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோரசன் க்ரீனுக்கு ரெட் கலர் பார்டர் தாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். ஜஸ்ட் ஓப்பன் வியூ காமிக்கிறோம் பாருங்கள். சாரி சூப்பராக இருக்கும். இந்த கலர் வேணுங்கிறவங்க இப்போவே தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கலாம். கீழே இருக்க நம்பருக்கு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். வெறும் அறுநூற்றி ஐம்பதுக்கு மட்டும்தாங்க கொடுத்துட்ருக்கோம். இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு உங்களுக்கு இந்த அளவுக்கு சூப்பர் குவாலிட்டியில் எங்கேயுமே கிடைக்காது. ஜஸ்ட்டு வேணுங்கிறவங்க இப்போ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம Venba Tex உங்கள் ஆர்டர்ஸை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சாரீஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு சூப்பரான ரெட் கலர் பார்டருக்கு ஒரு அருமையான ஃப்ளோரசன் க்ரீனுங்க. அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தியுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிசைன், சூப்பரான டிசைனில் முந்தி கொடுத்துருப்போம். முந்தி என்ன கலர் வருதோ அதே எக்ஸாக்ட் கான்ட்ராஸ்டில் தான் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸுமே வந்துடும். சாரீ ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ஃப்ளோரசன் க்ரீன் வேணும்னா இப்போவே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம Venba Tex உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு அறுநூற்றி ஐம்பது மட்டும்தான். வேணுங்கிறவங்க தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும். மற்ற நிறைய கலர்ஸ் இருக்குது. நான் உங்களுக்கு ஒன்று ஒன்று ஷோ பண்ணுறேன். எது பிடிச்சிருந்தாலும் இந்த ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லீஃப் க்ரீனுக்கு பார்த்தீங்கன்னா வாடாமல்லி கலர் பார்ட்ரு. இதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பிடிச்சிருக்க சாரியை ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதான் பார்த்தீங்கன்னா சாரி. சாரி செம்ம சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு கிராண்டான ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா சாரி வந்துடும். அதுக்கேற்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா முந்தியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் என்ன கலர் வருதோ அதுக்கேற்ற மாதிரி முந்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாடாமல்லி கலரில் அருமையாக கொடுத்துருப்போம். வேணுங்கிறவங்க இப்போவே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ரீசெல்லர்ஸ் அல்லது ரெகுலராக சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இருக்குது. நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெகுலர் அப்டேட் வரும். நம்ம கடையோட அட்ரஸ் அண்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அதையும் செக் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லைட் ஸ்கை ப்ளூ, அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ரெட் கலர் பார்டரோட வந்துடும். இதுவும் நல்லாயிருக்கும். ஜஸ்ட் ஓப்பன் வியூ காட்டுறேன் பாருங்கள். ஒரு அருமையான கலருங்க. இது வேணும்னா இப்போவே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பராக இருக்கும். செம்ம சூப்பரான கலர். நல்ல ஒரு அருமையான ரெட் கலர். அதுக்கேற்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தியுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெட் கான்ட்ராஸ்ட்டில் முந்தி வந்து ஒரு சூப்பரான ஒர்க்கோட முந்தி வந்துடும். உங்களுக்கு பார்டருக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டவர் டிசைன் கொடுத்துருப்போம்.
ரொம்ப அருமையாக இருக்கும். வேணுங்கிறவங்க இப்போவே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். சூப்பரான கலருங்க. உங்களுக்கு விசிறு மடிப்பில் அருமையாக வந்துடும். ஜஸ்ட் இதோட ப்ரைஸ் வெறும் அறுநூற்றி ஐம்பது மட்டும்தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே இருக்க நம்பருக்கு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். ஒரு பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் பல்காக எடுக்கிறீங்கன்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுக்குவோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கலர்ஸ் நிறையா இருக்குது. ஒன்று ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எது பிடிச்சிருந்தாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான கனகாமர கலர் சாரீ. இதுவுமே செம்ம அருமையாக இருக்கும். ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஓப்பன் வியூ பண்ணி காமிக்கிற பாருங்கள். இந்த கனகாமர கலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நீட்டான பார்டரில், ஒரு அளவான சைஸ் பார்டரில் பார்த்தீங்கன்னா சூப்பரான கான்ட்ராஸ்ட்டில் கொடுத்துருப்போம். இதையும் பாருங்கள், நல்ல ஒரு ராயல் ப்ளூ கான்ட்ராஸ்ட்டு சாரீ செம்ம சூப்பராக இருக்குங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நல்ல ஒரு காட்டன் சாரீ ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பது தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு நீங்கள் Elampillaiயில் எங்கேயுமே பர்ச்சேஸ் பண்ண முடியாது. நம்ம பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு சூப்பரான ப்ரைஸில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே எங்களோட சொந்த தயாரிப்புங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு நம்மளால் கொடுக்க முடியுது. ஜஸ்ட்டு வெறும் அறுநூற்றி ஐம்பது மட்டும்தான். சாரீ சூப்பராக இருக்கும். பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு உங்கள் ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான லைட் பிங்க் கலர், ஒரு அருமையான லைட் பிங்க் கலரு. இதுக்குமே பார்த்தீங்கன்னா பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ராயல் ப்ளூ. சாரீ பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் சாரீ வந்துடும். நல்ல ஒரு லைட் பிங்க் சாரீ. இதையும் பாருங்கள், உங்களுக்கு ஓப்பன் வியூ காட்டுறேன் பாருங்கள். இதான் பார்த்தீங்கன்னா சாரீ. சாரீ வந்து நல்ல ஒரு சூப்பரான லைட் பிங்க்கில் ரொம்ப அருமையாக வந்துடும். இந்த கலர் வேணும்னா இப்போவே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நல்ல ஒரு ராயல் ப்ளூ பார்டரோடு வந்துடும். அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இதாங்க முந்தி. முந்தி என்ன கலர் வருதோ அதே எக்ஸாக்ட் கலர் தான் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸுமே வந்துடும். சாரீ செம்ம சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் அறுநூற்றி ஐம்பது தான். அறுநூற்றி ஐம்பதுக்கு இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு உங்களுக்கு சாரீஸ் கிடைக்காது. அதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க கொரியர் ஃப்ரீ. ஓகேங்களா? தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா நீங்கள் கொரியர் வந்து ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாம். வேர்ல்டு வைடு பார்த்தீங்கன்னா ஒரு சாரினாலும் இருப்போம். நீங்கள் எந்த கண்ட்ரிலேருந்து பார்க்குறீங்கனாலும் தாராளமாக நம்ம Venba Texல ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக பார்த்தீங்கன்னா கொரியர் பண்ணிடுவோம். கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் இருக்குது. தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆஃப் ஒயிட்டுங்க. அதாவது ஆஃப் ஒயிட்டு கிடையாது, பியூர் ஒயிட்டு. பியூர் ஒயிட்டுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மெரூன் பார்டர் கொடுத்துருப்போம். இதையும் பாருங்கள், உங்களுக்கு ஓப்பன் வியூ காமிக்கிறேன் பாருங்கள். சாரி ரொம்ப அழகாக இருக்குங்க. பிடிச்சிருக்குங்க இப்போவே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணுங்கள். எல்லாமே பார்த்தீங்கன்னா டிமாண்டான கலர்ஸ் தான் பார்த்தீங்கன்னா நான் இந்த வீடியோவில் ஷோ பண்ணிகிட்ருக்கேன். எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரி. சாரி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஆஃப் ஒயிட் சாரி. அதுக்கேற்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தியும் பார்த்தீங்கன்னா மெரூன் கலரில் முந்தி வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காப்பர் சரி ஒர்க்கில் ரொம்ப அருமையாக இருக்கும். சாரி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஜஸ்ட்டு வெறும் அறுநூற்றி ஐம்பது தான். ஓகேங்களா? நீங்கள் எயிட் தேர்ட்டிக்கு கம்மியாக பார்த்தீங்கன்னா இளம்பிள்ளை மார்க்கெட்டில் எங்கேயும் எடுக்க முடியாது. நம்ம வெறும் அறுநூற்றி ஐம்பதுக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். பிடிச்சிருக்கவங்க தாராளமாக நம்ம வெண்பா டெக்ஸில் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு வெறும் அறுநூற்றி ஐம்பது மட்டுமே தான். அடுத்து பார்த்தீங்கன்னா பிங்க்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு வேரியேஷனு. இது பார்த்தீங்கன்னா ராயல் ப்ளூ முந்தியோட வந்துடும். இதையும் ஜஸ்ட்டு ஷோ பண்ணுறோம் பாருங்கள். உங்களுக்கு விசிறி மடிப்பில் ரொம்ப சூப்பராக வந்துருங்க. ஜஸ்ட் அறுநூற்றி ஐம்பதுக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். இதுதான் சாரி. சாரி அருமையாக இருக்குங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தியும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ராயல் ப்ளூ முந்தி வந்துடும். ஜஸ்ட் அறுநூற்றி ஐம்பது மட்டும்தான். சாரி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நீங்கள் ஒரு சாரி வேணுனாலும் நம்ம வெண்பா டெக்ஸில் தாராளமாக உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. கீழே இருக்க நம்பருக்கு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பேரட் க்ரீன். இந்த பேரட் க்ரீனுக்கு பார்த்தீங்கன்னா ரெட் கலர் பார்டர் வந்துடும். இதையும் உங்களுக்கு ஓப்பன் வியூ காட்டுறேன் பாருங்கள். இதாங்க சாரி. சாரி செம்ம சூப்பராக இருக்குங்க. பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் இப்போவே எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தியுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்டான ஒர்க்கு முந்தி வந்துடும். ஜஸ்ட் இதோட ப்ரைஸ் வெறும் அறுநூற்றி ஐம்பது மட்டும்தான். சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. முந்தியுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்ட் ஒர்க்கு முந்தி வந்துடும். சாரி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு நீங்கள் வீடியோலேயே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப அருமையான கலர். இந்த கலரை மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் அறுநூற்றி ஐம்பதுக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வெண்பா டெக்ஸில் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம கடையோட அட்ரஸ் அண்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயிலோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா கடைக்கு நேரில் வந்து ஒரு சாரி பிடிச்சிருக்காலும் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பல்காக எடுக்கிறீங்க அப்படின்னா கடைக்கு நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்க சாரியை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் பாட்டில் க்ரீன். இது வந்து க்ரீன் கலர் சாரீ. ஓகேங்களா? டார்க் பாட்டில் க்ரீனுக்கு வாடாமல்லி கலர் பார்டர் முந்தி வந்துடும். சாரீ வியூ பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள். இதாங்க சாரீ. சாரீ செம்ம சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் வெறும் அறுநூற்றி ஐம்பதுக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். பிடிச்சிருக்கவங்க இப்போவே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தியுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒர்க்கில் வந்துருங்க. முந்தி பார்த்துக்கோங்க எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு. ஜஸ்ட்டு அறுநூற்றி ஐம்பது தான். பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இப்போவே ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் கடைசியாக பார்க்க போகிற கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ராணி பிங்க்கு, ஒரு சூப்பரான ராணி பிங்க்கு வித்து பார்த்தீங்கன்னா ராயல் ப்ளூ பார்டரோட வந்துடும். இதையும் உங்களுக்கு ஓப்பன் வியூ பா காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு இதுலேயே நிறைய கலர்ஸ் வேணும்னா ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இதில் இருக்க ஃபுல் கலர்ஸ் எதுவுமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். நீங்கள் அதில் பிடிச்சிருக்க சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். இதையும் பாருங்கள், உங்களுக்கு ஓப்பன் வியூ காட்டுறோம் பாருங்கள். இதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி நல்ல ஒரு ராணி பிங்க்கில் அருமையாக வந்துடும். ஒரு சூப்பரான டார்க் பிங்க்கு. உங்களுக்கு முந்தி அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்ட் ஒர்க் முந்தி. இதான் பார்த்தீங்கன்னா சாரி.
நல்ல ஒரு சூப்பரான ராணி பிங்க்குங்க. பிடிச்சிருக்கோங்க இப்போ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு இது வரைக்கும் காமிச்ச எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் நம்ம வெண்பா டெக்ஸில் தாராளமாக உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் வெறும் அறுநூற்றி ஐம்பதுக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. ஒரு சாரினாலும் வேர்ல்டு வைடு அனுப்புவோம். Okay, thank you guys.